தாய் தமிழ் உறவுகளுக்கு சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். சந்தி சிரிக்கும் தமிழகம், தமிழகம் எங்கே போகிறது? சட்ட ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சாதாரண சாமானியர்கள் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வருவதே ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாகப்பட்டதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, கஞ்சா விற்பனை, நடு ரோட்டில் போட்டு வெட்டுவது, இப்படி சட்ட ஒழுங்கு சீரழித்து வன்முறை கலாச்சாரமாக, வன்முறை சகட்டு மேனிக்கு ஒரு கருத்தை தெரிவித்தால் அந்த கருத்திற்கு எதிர்கருத்து வைக்க திராணியற்றவர்கள் வன்முறையும் அநாகரிகமற்ற செயல்களையும் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு சுதந்திரமான ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்திருக்கார் நம்ம அப்பா ஸ்டாலின் அவர்கள். நெஞ்சு பதபதைக்குது, நெஞ்சு பொறுக்குதில்லே இந்த நிலைகெட்ட மனிதர்களை நினைந்து விட்டால்னு பாரதி சொல்வதை இன்று காலையில சவுக்கு சங்கர் அவருடைய வீட்டை துப்புரவு பணியாளர்கள் கொண்டு போய் கழிவு நீரும் மலம் கழிந்த சாக்கடையும் அவன் வீடு முழுக்க தெளிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா? vengaivayalல மலம் கொட்டினதுக்கே இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஆட்சியாளர்கள், அதற்கு என்ன ஒரு வழிமுறைன்னு கூட சொல்ல முடியாத, என்ன காரணம் யாரு என்னன்னு கண்டுபிடிக்க முடியாத சொல்ல, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் அவங்க தூய்மை பணியாளர்களா இல்லை அதுபோல ஆடை உடுத்தியவர்களா இப்படின்னு தான் சவுக்கு சங்கர் சொல்றாரு. அவருடைய வீட்டில் இன்னைக்கு சாக்கடையில் கொண்டு போய் வீடு முழுக்க போட்டு அங்கே தனியாக இருக்கக்கூடிய அவருடைய தாய்கிட்ட போய் அநாகரிகமான வார்த்தைகளில் ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாயிடம் ஒரு சாதாரண ஒரு நடைமுறை கூட இல்லாமல் அநாகரிகத்தின் உச்சத்தில் இன்னைக்கு போய் ஒரு பத்து பதினைந்திற்கு மேற்பட்டவர்கள் தூய்மை பணியாளர்களை தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் மேலே இருக்கிற ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக போனோம் அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்வு நடந்திருக்கு. கடந்த கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்பு சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிய தொகை கான்ட்ராக்ட் எடுத்த selvaperunthagai, congress கட்சியோட selvaperunthagai மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு காணொலியை பகிர்ந்திருக்கார். இது ஒரு நடந்து ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக இருக்கிறது. அதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றுவதாக எண்ணி இன்றைய காணொலியில் நம்ம நிறைய காணொலியில் பார்க்குறோம். இவங்க அங்கேருந்து கிளம்பி வர்றாங்க, ஒரு கோஷம் போட்டுட்டு வர்றாங்க, இல்லை இல்லை நிறுத்து முதலேருந்து போடுறேங்கிறாங்க. இது ஒரு திட்டமிட்டு நடக்கப்பட்ட ஒரு அராஜகத்தின் உச்சம், ஒரு அநாகரிகமான ஒரு செயல். இதை பார்க்கும்போதே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் காரி துப்புவான் இந்த ஆட்சியை.
அதுக்கு அங்கே போலீஸ் வந்து நிற்கிறாங்க. அந்த போலீஸ் அவங்ககிட்ட எப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுவே மக்களுடைய பிரச்சனைக்காக இன்னைக்கு விவசாயிகள் சங்கமாகட்டும் இல்லை நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்கு. நேற்று கூட வந்து குடமுழுக்கை தமிழில் நடத்த சொல்லி கோவையில் ஒரு தார்மீக உரிமை அடிப்படையில் ஒரு துண்டறிக்கை கொடுத்து இதை நடத்த சொல்லி வலியுறுத்தி பேசியிருந்ததுக்கு தர தரவென இழுத்து கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சு ஒரு அநாகரிக செயலை செய்யக்கூடிய இந்த காவல்துறை இன்று இந்த காணொலி இந்த தூய்மை பணியாளர்கள்னு வராங்க. அவங்க தூய்மை பணியாளர்களாக உண்மையான தூய்மை பணியாளர்களாக நிச்சயம் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இது திட்டமிட்டு அவர்கள் தூய்மை பணியாளர்கள் போல உடை அணிந்து அழைத்து வரப்பட்டிருக்கலாம். இப்படி தான் வந்து சவுக்கு சங்கர் தன்னுடைய காணொலியில் பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, இந்த செயலுக்கு காரணமாக காவல்துறை ஆணையாளர் அருண் அவர்களையும் congress கட்சியினுடைய தலைவர் selvaperunthagai யும் தான் அவர் குற்றம் சாட்டுறாரு. இப்படி ஒரு கருத்தை வைக்கும்போது அதற்கு எதிர்வினையாக இந்த மாதிரி ஒரு அநாகரிக செயலை இது நாள் வரைக்கும் இந்த தமிழகம் சந்திச்சது இல்லை. இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அறிவிக்கு வந்த பின்புதான் நம்ம vengaivayalல இப்படி ஒரு மலத்தை ஒரு குடிக்கும் நீர் தொட்டியில கலந்த ஒரு செயலை நம்ம கண்டு வெகுண்டோம் எழுந்தோம். என்னடா ஒரு அநாகரிகமாக ஒரு இப்படி ஒரு குடிக்கிற தண்ணியில் போய் இப்படி கலக்கலாமா அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் நினைச்சாங்க. அதை இன்னும் கண்டுபிடிக்க துப்பில்லாத இந்த அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், சட்ட ஒழுங்கு இன்னும் சுதந்திரமாக தவறு செய்வதற்கு சுதந்திரமாக இருக்கு. இன்னைக்கு யாருக்கு பாதுகாப்பு அப்படின்னா இந்த சட்ட ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய ரவுடிகளுக்கும் கட்ட பஞ்சாயத்து பேசுபவர்களுக்கும் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இல்லை அவர்களுக்கு ஒட்டுண்ணியாக இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாக இந்த ஆட்சி அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத இங்கே தெரியுது. எப்படி ஒரு ஒருத்தர் ஒரு காணொலியில் ஒரு கருத்து சொல்றாரு, கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க, இல்லை அவர் சட்டப்பூர்வமாக அவர் மேலே நடவடிக்கை எடுங்க, அவர்களை கோர்ட்டில் கொண்டு போய் அவர் செஞ்சது தப்புன்னு நிரூபித்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டு விட்டு இது போன்ற அநாகரிகமாக தூய்மை பணியாளர்களை வைத்து கொண்டு அவர் வீட்டில் போய் அவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் அவங்க தாய் தனியாக இருக்கும்போது அவங்க தாய்கிட்ட அவங்க savukku Shankar வந்து தொலைபேசியில் இந்த மாதிரி வர்றாங்க, நீ கதவை சாத்திக்குமான்னு சொல்லும் போதுக்குள்ளே இவங்க உள்ளே போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் அவ அந்த அம்மா கையில் வச்சுருக்க அந்த ஃபோன்லேயே அந்த ஃபோனையே வாங்கி வீடியோ கால் பண்ணி என்ன ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பேசி, இது எல்லாம் காணொலியில் இருக்குது, ஆதாரமாக இருக்குது. என்னதான் சட்ட ஒழுங்கு சீரழிச்சா இந்த சட்டத்துறையில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறையிட்ட தான் போய் முறையிட வேண்டிய சூழல் வந்து ஒரு புகார் பதிவு செய்ய வேண்டியது இவங்ககிட்ட தான் போக வேண்டியது இருக்கு. ரொம்ப அவலமாக இருக்கு, ரொம்ப கேவலமாக இருக்கு. இது போன்ற ஒரு அநாகரிக அரசியலை இதுவரைக்கும் எந்த ஆட்சியாளர்களும் செஞ்சது கிடையாது. எப்பயுமே திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணைக்கு போகும்போது சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து நிற்கும். அது இது வரலாறு காணாத இவங்க அப்பனையெல்லாம் மிஞ்சிட்டாரு நம்ம அப்பா. கேவலமான ஒரு அசிங்கமான வன்முறை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிற விதமாக இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இது ஒரு ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய கருத்தை சுதந்திரமாக சொல்லக்கூட இங்கே வாய்ப்பில்லை. நம்ம வட மாநிலங்களை பேசுகிறோம், ஊடகவியலாளர் தாக்குறாங்க அப்படின்னு பேசுகிறோம். இங்கே இப்படி ஒரு அவல நிலைகள் இருக்குது. இந்த கூட்டணி கட்சிகள் ஒட்டுண்ணிகளாக இருக்கக்கூடிய congress, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற ஒட்டுண்ணிகளாக இருக்கக்கூடிய ஒட்டு சதைகள் என்ன கேள்வி கேட்டீங்க? இந்த அவலம் காலையிலேருந்து போயிட்டு இருக்க சமூக வலைதளங்களில் இது வரைக்கும் உங்களுடைய கண்டனத்தை நீங்கள் தெரிவிச்சீங்களா? இப்படி ஒரு தனிப்பட்ட நபர் மீது ஒரு தாக்குதலை அவர் மேலே ஒரு தவறுகள் இருந்தால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கருத்துக்கு எங்களுக்கும் எந்த விதத்திலையும் எங்களுக்கு உடன்பாடு. ஆனால் தனி மனித சுதந்திரத்தை தடுக்கக்கூடிய எந்த விதம் செந்தமிழ் சீமான் அவர்கள் முன்னே நிற்பாங்க, நாம் தமிழர் கட்சி நிற்கும். யாருக்கு இந்த அவலம் ஏற்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சி. உண்மையாகவே தூய்மை பணியாளர்கள் மேலே ஒட்டுமொத்த தமிழ்நாடு கூட கடமைப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லை அப்படின்னா ஒரு நாள் அவங்க பணியை செய்யலனா கூட இந்த தமிழ்நாடு நாறி போயிடும். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை இவங்க நடத்தியிருக்கிறது ஒரு தூய்மை பணியாளர்கள் மேலே ஒரு அவப்பேரை உண்டாக்கியிருக்காங்க. சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாரு? நான் அவங்க அவங்க மேலே நான் வந்து தவறாக எதுவுமே நான் பதிவு பண்ணல, அவங்களுக்கு ஆதரவாக தான் நான் நான் வந்து அந்த வலையொலியில் நான் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நான் குற்றம் சாட்டினது இந்த கான்ட்ராக்ட் எடுத்த selvaperunthagai மூலமாக தான் இது நடந்திருக்குன்னு நான் குற்றம் சாட்டியிருக்கேன். அப்படி அது உண்மை இல்லை, உண்மையாக உண்மை இல்லைன்னா அவர் மேலே வழக்கு போட்டு சந்திக்கணும். அதை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு அநாகரிகமான செயலை இனியும் தமிழக மக்கள் வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் நடக்கும், என் வீட்டில் நடக்கும். இது மாதிரி யாரெல்லாம் எதிர்கருத்து சொல்கிறார்களோ அவங்க வீட்டில் எல்லாமே நடக்கும். இதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதீங்க. ஒரு மிகுந்த ஒரு ஒரு வேதனைக்குரிய விஷயம். இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக ஆட்சி போயிட்டுருக்கு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதெல்லாம் இத்தனை மெயின் ஸ்ட்ரீமில் இருக்குது, இது எத்தனை மெயின் ஸ்ட்ரீம் இதை காட்டுறாங்க? இதை இதை வைத்து ஒரு விவாதத்தை நடத்தணும். எதை எதிலும் விவாதத்தை நடத்துறீங்கல்ல, இதை ஒரு விவாதத்தை நடத்துங்க. ஒரு ஊடகவியலாளர் அவருக்கு ஒரு பேச்சுரிமை கிடையாதா? இது நம்ம சுதந்திர நாட்டில் தான் இருக்கோம், நம்ம ஒன்றும் அடிமையாக இல்லையே, ஒரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட இல்லையே, ஒரு சுதந்திரம் வாங்கின சுதந்திர நாட்டில் தான் இருக்கோம். என்ன சுதந்திரம் இருக்கீங்க? செந்தமிழ் சீமான் அவர்களை ஊடகத்தில் கண்ணா பின்னான்னு பேசுகிறான். இந்த முக்தாருங்கிற ஒருத்தர் கேவலமாக பேசுகிறான். ஆனால் அதையும் கூட நாங்கள் கண்டும் காணாமல் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது இந்த ஆட்சியாளர்கள், ரசிச்சுக்கிட்டு இருக்குது. இனியும் இது போல செயல்களை நம்ம கண்டும் காணாமல் இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நிச்சயம் உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும். இந்த ஆட்சியாளர்கள் அதைத்தான் விரும்புகிறார்கள். இந்த ஆட்சியை அகற்றினால் ஒழிய இந்த சட்ட ஒழுங்கு சீராகாது. சட்ட ஒழுங்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்கள் நலனும் காக்கப்பட வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு வேரோடி மண்ணோட நாம் அடித்து நொறுக்கினால் ஒழிய இதற்கு விடுவே கிடையாது. நன்றி.